සියලු දෙනාට තෙරුවන් සරණයි. முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த இரவு வணக்கம். அதிகமாக நண்பர்கள் கேட்டிருந்தார்கள் அம்மாவுக்கு எப்படி என்று. ගොඩක් අය අහලා තිබ්බා අම්මට කොහොමද කියලා. கொஞ்ச நாட்களுக்கு முன் அம்மாவுக்கு சுகம் இல்லாமல் போனது. சோதனைக்கு பிறகு தெரிய வந்தது அம்மாவுக்கு புற்றுநோய் என்று. 2 மாதம் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் மீண்டும் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள், முடிந்தவரை சுகமாக சந்தோஷமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று மருத்துவர்கள் கூறியது. 3 நாட்களுக்கு முன் மருத்துவமனையிலிருந்து என்னுடைய தாயார் அவர்களை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து இப்பொழுது வீட்டிலே வைத்து என்னால் முடிந்த வரைக்கும் பாதுகாத்துக் கொள்ளுகின்றேன். உங்களிடமிருந்து ஒரு உதவிக்காக இந்த இரவு நேரத்திலே வந்திருக்கின்றேன். முடிந்தால் அன்பு நண்பர்களே, இதை பகிர்ந்து எனக்கு உதவி செய்யுங்கள். இந்த நேரம் ஒரு மகனாக நான் இந்த சமூகத்திலே உதவி கேட்காவிட்டால் என் அம்மாவுக்காக மீண்டும் எதற்காக நான் உதவி கேட்கப் போகின்றேன்? අම්මට මොකද්ද කියලා ගොඩක් අය ඇහුවා. පින්වත්නි, අම්මා අසනීප වුණා. පසුව දැනගන්න ලැබුණා අම්මට කැන්සර් එකක් කියලා. මාස 2ක් රෝහලේ හිටියා. මාසයක් ගාල්ලේ කරාපිටිය කැන්සර් හොස්පිටල් එකේ හිටියා. නමුත් අම්මව සුව කරන්න බෑ කිව්වා. රෝගය පැතිරිලා වැඩි නිසා. දවස් 3කට කලින් ටිකට් කපාගෙන ගෙදර එක්කන් ආවා. දැන් අම්මා ගෙදර ඉඳලා සුවසේ අපට පුළුවන් විදිහට සතුටින් බලා ගන්නවා. සමාජයෙන් මා මේ වෙලාවේ මට උදව්වක් ඉල්ලුවේ නැත්තම් මම මින් පස්සේ උදව් ඉල්ලන්න පුළුවන් කමක් නෑ. ඒ නිසා මේක ෂෙයා කරලා මට උදව් කරන්න. අම්මට ගුද මාර්ගයේ වාලා වැසිකිලි යන්න වෙනම පැක් එකක් තමයි දාලා තියෙන්නේ. ඉතින් මේ පැක් එක තමයි මේක. මේ එක පැක් එකක්, මේක තව එකක් එනවා බඩේ අලවන්න ප්ලේට් එකක්. ඒකයි මේකයි දෙකක් ගන්න ගියොත් 3800ක් වගේ වෙනවා. දවස් 3යි පාවිච්චි කරන්න පුළුවන් මේක. රජයේ රෝහල් වල නෑ, ෆාමසියේ විතරයි තියෙන්නේ. මේ වගේම තව කෑල්ලක් මේකට එනවා. කෑලි දෙකක්.
පුළුවන් අය මට උදව් කරන්න. මගේ ඇකවුන්ට් නම්බර් එක මං උඩින් දාන්නම්. ඔබට පුළුවන් මුදලක් මට ලබා දෙන්න. එතකොට මට ෆාමසි එකකින් එක තැනකින් මට ගන්න පුළුවන්. මේක තමයි ඇත්ත. அன்பார்ந்த முகநூல் நண்பர்களே, இந்த நேரத்திலே என் தாயாருக்காக சமூகத்திடம் உதவி கேட்கலாம் என்று நினைத்தேன். புற்றுநோய் காரணமாக அனுமதிக்கப்பட்டு புற்றுநோய் உடம்பு பூராக பரவியதால் மருத்துவமனையில் கூறினார்கள், மீண்டும் சிகிச்சை செய்ய முடியாது, முடிந்தவரை வீட்டிலே கொண்டு வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மலவாசல் வழியாக வந்த புற்றுநோய் மலவாசல் மூடப்பட்டு மலசலம் போவதற்காக வேறையாக ஒரு பாதை செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு இந்த பக்கெட் போட வேண்டும். இந்த பக்கெட்டும் இதுக்கு இன்னொன்று வருகின்றது, ஒரு பிளேட் என்று சொல்லி அதை வயிற்றிலே ஒட்டி அதற்கு தான் இதை ஒட்ட வேண்டும். இது ஒரு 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 பக்கெட் வயிற்றுக்கு ஒட்டக்கூடிய பிளேட் 2300 ரூபாய். இது நான் நினைக்கின்றேன் 1200 ரூபாய் வருகின்றது. அப்ப குறைந்தது இது ஒரு செட் வாங்குவதற்கு 3800 ரூபாய் போகின்றது. ஒரு செட் வாங்குவதற்கு 3800 ரூபாய் போகின்றது. என் தாய் உயிர் வாழும் வரைக்கும் மலசலம் கழிப்பதற்கு வேறையாக பாதை செய்யப்பட்டிருக்கின்றது. யூரின் போவதற்கு வேறையாக செய்யப்பட்டிருக்கின்றது. கனவில் கூட நினைக்கவில்லை என் தாயார் அவர்களுக்கு இப்படியான ஒரு கடும் நோய் வரும் என்று. என்ன செய்வது, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயமாக உண்டு. ஒரு எழுத்துதான் வித்தியாசம். ஆகையால் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, உங்களிடம் இந்த நேரத்தில் உதவி கேட்கின்றேன். இந்த லைவின் ஊடாக என்னுடைய அக்கவுண்ட் நம்பர் தருகின்றேன். முடிந்தவர்கள் உங்களால் முடிந்தவரை ஒரு 100 ரூபாயோ ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ உங்களால் முடிந்ததை அதற்கு எனக்கு தந்து உதவுங்கள். காரணம், இந்த சமூகத்திலே மாபெரும் சேவை செய்வதற்கு என்னை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த தாய்க்காக மட்டுமே கேட்கின்றேன், வேறு ஒன்றுக்காகவும் இல்லை. සද්ධාවන්ත පින්වත්නි, අම්මට කැන්සර් එකක් රෝගය පැතුරුණා ශරීර පුරාම. ගුද මාර්ගයේ වහලා වෙන ගුද මාර්ගයක් හදලා තියෙන්නේ. ඉතින් ඒ ගුද මාර්ගයට මේ පැක් එක දාන්න ඕනේ. මේකයි මේකට තව එකක් එනවා මෙතනින් අලවන්න. ඒ ජෝඩුවක් ගන්න ෆාමසින් රුපියල් මං හිතන්නේ 3800ක් 3700ක් වගේ යනවා. ඉතින් අපේ අම්මා ජීවිත කාලේ ඉන්නකම්ම මේක පාවිච්චි කරන්න වෙනවා. ඉතින් බොහෝ අය අහනවනේ හාමුදුරු කෙනෙකුට මුදල් අවශ්‍ය මොකටද? දානෙ දෙනවා නම් සිවුරක් දෙනවා නම් මුදල් අවශ්‍ය මොකටද කියලා. කවදාවත් එහෙම අහන්න එපා පින්වත්නි. අම්මා කෙනෙක් තාත්තා කෙනෙක් ඉන්න ස්වාමීන් වහන්සේ නමකටත් මුදල් අවශ්‍යයි. ඒගොල්ලෝ ලෙඩ වුණොත් ඒගොල්ලන්ට සාත්තු කරන්න. ඉතින් මාව මේ වර්තමාන සමාජයේ දෙමළෙන් සිංහලෙන් ධර්ම දේශනා කරලා මේ රටේ මිනිසුන්ගේ හිත් නිවන්න අපට සමාජ සේවය කරන්න පුළුවන් වුණේ මගේ අම්මා නිසා. ඉතින් ඒ නිසා මං සමාජයේ බලාපොරොත්තු වෙන මේ එක පැකට් එකක් හරි මට ගන්න පුළුවන් විදිහට කවුරු හරි උදව් කරන්න, මේක ෂෙයා කරලා තව උදව් මට අරන් දෙන්න. அன்பார்ந்த முகநூல் உறவுகளை, இந்த நாட்டிலே அதிகமாக தமிழ் பேசும் உறவுகள் எனக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு உதவிகளை செய்திருக்கின்றீர்கள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடும் வேதனைக்கு உள்ளாகியுள்ள என் தாய்க்கு வாழ்நாள் பூராக அவர் வாழும் வரை கூடிய குறுகிய காலம் மட்டுமே அவர் வாழ்வார் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக மலசலம் போவதற்கு, மலம் கழிப்பதற்கு இந்த பக்கெட் போட வேண்டும். ஒரு பக்கெட் 3800 ரூபாய் இல்லைண்டு 700 ரூபா மாதிரி வரும். 2 நாளைக்கு ஒன்று தேவை. என்ன செய்வது? அதுதான் நான் பார்த்தேன். என் சமூகத்திடம், என் நாட்டு மக்களிடம் ஏதாவது உதவி கேட்டு பார்ப்போம் என்று. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு என் தாய் அவர்களை இன்று வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து விட்டோம். கடுமையான வேதனைகளை அனுபவிக்கின்றார். கடும் துன்பம், கண்ணீர், நித்திரை போவதற்கு மாத்திரை கொடுக்க வேண்டும், வேதனைக்கு மாத்திரை கொடுக்க வேண்டும். அதை தாண்டி பெருசாக ஒன்றும் செய்ய முடியாது. සද්ධාවන්ත පින්වත්නි, පිළිකා රෝගයෙන් මගේ රත්තරන් අම්මට පිළිකා රෝගයක් වැළඳුණා. ගාල්ලේ කරාපේටේ කැන්සර් හොස්පිටල් එකේ මාසයක් හිටියා නම් වෛද්‍යවරු පැතිරිලා වැඩි මුකුත් කරගන්න බෑ කියලා අපිව ඩිස්චාර්ජ් කරා. දැන් ගෙදරට එක්කන් ඇවිල්ලා මට පුළුවන් විදිහටම බලා ගන්නවා. ශ්‍රී ලංකා දීපයේ සියලු දෙනාගේ මේ හිත් නිවෙන්න ධර්මයේ දේශනා කරන්න, දෙමළ භාෂාවෙන් සිංහල භාෂාවෙන් දේශනා කරන්න මාව මේ ලෝකෙට දායාද කරපු මගේ රත්තරන් අම්මා වෙනුවෙන් මේ වෙලාවේ සමාජයේ මගේ හැම කල්යාණ මිත්‍රයෙක්ගෙන්ම උදව්වක් බලාපොරොත්තු වෙනවා. මං උඩ ඇකවුන්ට් නම්බර් එකක් දානවා. පුළුවන් අය ෂෙයා කරලා රුපියල් 1000ක් හෝ 500ක් හෝ රුපියල් 100ක් හෝ මට උදව් කරන්න. ඒ ඇයි මේක පැකට් එකක් 3800ක් විතර වෙනවා අම්මට ටොයිලට් යන්න මේ පැක් එක තමයි බඩේ අලවන්න තියෙන. ගුද මාර්ගයේ කපලා ගුද මාර්ගයේ වෙනම ගුද මාර්ගයක් හදලා තියෙන්නේ. මේක දාන්න වෙනවා. මේක දවස් දෙකකට එකක් දාන්න වෙනවා තුවාලෙට බෙහෙත් දාන නිසා. ඒ නිසා තමන්ගේ අම්මට කරනවා කියලා හිතාගෙන මට උදව් කරන්න. ඔබට නිරෝගී සම්පත්ම ලැබෙයි කියලා මං හිතනවා. ඉතින් මං හිතුවේ නෑ අම්මට මෙවැනි රෝගයක් එයි කියලා. මොනව කරන්නද? පෙර කරපු අකුසලයකට අම්මට එවැනි රෝගයක් වැළඳුණා. හැම දෙනාගේම පොඩි උදව්වක් බලාපොරොත්තු වෙනවා. அன்பார்ந்த உறவுகளே, எந்த பிறவியில் என் தாய் என்ன பாவம் செய்தார்களோ இந்த பிறவியில் கடும் நோய் வந்துவிட்டது.
ஆனால் இந்த பிறவியில் எனக்கு தெரிந்து என் தாய் எந்த பாவமும் செய்யவில்லை. சண்டை போட்டது, பொறாமை, போட்டி, இதுகள் எதுவுமே கிடையாது. ஒரு ரூபாய் கூட ஒளித்து வைத்து வாழ்ந்ததே கிடையாது. ஒரு ரூபாய் கூட ஒளித்து வைத்து அவர் வாழ்ந்தது கிடையாது. எல்லாம் எமக்காக செலவழித்தார்கள். இந்த நாட்டிலே மக்களின் மனதியை அமைதிப்படுத்தி மதம் கடந்து மனிதனாக வாழ வைப்பதற்கு போதனைகள் செய்வதற்கு என்னை உருவாக்கியது என் தாய். அந்த தாய்க்காக ஒரு உதவி முடிந்தவர்கள் செய்யுங்கள். இது ஐயா, இது ஒன்று எவ்வளவு? இது ஒன்று, இது ஒன்று 1200 ரூபாய். இதற்கு ஒட்டுவதற்கு இன்னொரு பிளேட் ஒன்று வருகின்றது, ஸ்டிக்கர் போல் அதை வயிற்றிலே ஒட்ட வேண்டும். அது 2300 ரூபாய் வருகின்றது. அப்போ நான் நினைக்கின்றேன் இது ஒரு ஜோடு பாமசிலே எடுக்கலாம். 3700 ரூபா மாதிரி வரும், 3700 800 ரூபா மாதிரி வரும். மேலே என்னுடைய பேங்க் அக்கவுண்ட் நம்பர் தருகின்றேன். அதற்கு உங்களால் முடிந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் ஒரே இடத்தில் எனக்கு அவர்களிடம் ஆர்டர் செய்து அவர்களிடத்திலே ஒரே பாமசியில் என்னால் எடுத்துக்கொள்ள முடியும். இல்லை என்றால் ஒவ்வொருத்தர் வாங்கி அனுப்பினால் அவர் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும், அதை பாவிக்க முடியாமல் போய்விடும். அதற்காக தான் நான் யோசித்தேன். உங்களிடத்தில் தெரிவித்து முடிந்தவரை கிடைக்கும் பணத்திலே இந்த பக்கெட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டிலே வைத்தபடி சேலைன் கொடுக்க வேண்டும். புண் காய்வதற்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டும். 2 மாதம் நான் எந்த சமூக சேவைக்கும் போகவில்லை. அம்மாவோடு பயணிக்கின்றேன். முகநூலூடாக நான் நிறைய காணொலிகளை விட்டிருந்தேன், போட்டோஸ்கள் போட்டிருந்தேன் பார்ப்பதற்கு. உங்களுடைய தாய்க்கு செய்வது போல் நினைத்து உதவி செய்யுங்கள், புண்ணியமாக போகும். பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கின்றது. ஆனால் எந்த தாய்க்கும் இப்படியான ஒரு நோயோ இவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது. அதை பார்க்கக்கூடிய சக்தி எந்த குழந்தைகளுக்கும் பார்க்கக்கூடிய நிலைமை வரக்கூடாது என்றுதான் என்னுடைய பிரார்த்தனை. என்ன செய்வது, வந்தவர்களெல்லாம் வாழ்ந்து விட்டால் வரவேண்டியவர்களுக்கு இந்த உலகத்தில் இடம் காணாது. வந்தவர்களெல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகதான் வேண்டும். ஆனால் குறுகிய காலத்தில் தன் பிள்ளைகளுக்கு முன்னே தன் தாய்க்கு இப்படியான ஒரு கடும் நோய் வரும்போது அது கவலை. நிச்சயமாக சில இடங்களில் ஒவ்வொரு விலைகள் அதுகள். ஆகையால் நான் ஒரு இடத்தில் பேசியிருக்கின்றேன், அதே இடத்தில் எடுக்க முடியுமாக இருந்தால் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஒரே மாதிரியாக இருக்கும், பாவிப்பதற்கும் சரியாக இருக்கும். நான் தான் ஒவ்வொரு நாளும் அம்மாவுடைய புண்ணுக்கு மருந்து போட்டு இந்த பக்கெட் மாற்ற வேண்டும். இதை விட வேறு சேவை இல்லை இந்த நாட்களில் எனக்கு. முடிந்தவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் தன்னால் கிடைத்த பண உதவியை செய்யுங்கள். என் வாழ்க்கையில் உயிர் உள்ளவரை என் தாய்க்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மதம் கடந்து மனிதனாக வாழுவோம். புதிதாக நாட்டிற்கு ஒரு ஜனாதிபதி வந்திருக்கின்றார். இதுகளை பற்றி பேசுவதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை, நாட்களும் இல்லை. யோசிக்கக்கூடிய தன்மையும் இல்லை. காரணம், என்னை பெற்றெடுத்த தாய்க்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவர் வாழும் போது, இறந்தா பிறகு நமக்கு ஒன்றும் செய்ய இயலாது. வாழும் போது என் தாயை கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உதவிகளோடு சேர்த்து. உங்கள் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். முடிந்தவரை பகிர்ந்து உதவி செய்யுங்கள். இலங்கையிலும் மட்டும் சரி, உலக நாடுகளிலே நிறைய உறவுகள் உதவி செய்ய காத்திருப்பார்கள். அவர்களுக்கு எப்படி உதவி செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆகையால் ராகுல தேரருடைய தாயாருக்கு செய்யும் உதவி உங்களுடைய தாய்க்கு என்று நினைத்து செய்யுங்கள். இதை தாண்டி என்னிடம் வேறொன்றும் சொல்ல முடியாது. ஒரு நோயாளிக்கு செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு நோயில்லாத வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மதம் கடந்து மனிதனாக வாழுவோம். ஒவ்வொரு நிமிடமும் புன்னகையோடு வாழுவோம். யாருக்கு எந்த நொடி எந்த நோய் வரும், யாருக்கு எந்த நேரம் என்ன வரும், என்ன நடக்கும் என்று தெரியாது. அது வரைக்கும் பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணியங்களை மட்டும் செய்து நாங்கள் பயணிப்போம் என்பதை கூறி, என் முகநூல் உறவுகளிடம் உதவியை கேட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நிறைய பேச வேண்டும், ஆனால் இப்பொழுது நிறைய பேசக்கூடிய நேரமும் கிடையாது. நேரம் அதிகமாக போய்விட்டது. உங்களிடமிருந்து ஒரு உதவியை மட்டும் எதிர்பார்க்கின்றேன். ඔබගෙන් මා උදව්වක් පමණක් බලාපොරොත්තු වෙනවා. සියලු දෙනාට තෙරුවන් සරණයි. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு முன் உதவி செய்த நண்பர்களுக்கும் இனிமேல் உதவி செய்ய போகும் எல்லா உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கெல்லாம் என்றோ ஒரு நாள் நன்றி கடனாக இருப்போம். நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதோர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு சமூக சேவையை தொடருவோம் என்று கூறி, முடிந்தவரை இதை பகிர்ந்து உதவி செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.